நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது பங்குனி மாதம் பதினாலாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கான ராசி பலனை பார்க்கலாம். மேஷம். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் சில இடையூறு உண்டாகலாம். நண்பர்களுடன் மனக்கசப்பு ஏற்படும். உடன்பிறப்பிடம் ஒற்றுமை குறையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வேலையில் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. புதிய பொருள் சேர்க்கை உண்டாகும். ரிஷபம். இன்று நீங்கள் செய்யும் செயல்களில் சற்று மந்த நிலை ஏற்படும். தேவையில்லாமல் மற்றவர் மீது கோபப்படும் சூழ்நிலை உருவாகும். எதிலும் பொறுமை தேவை. உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது நிதானமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. மிதுனம். இன்று வியாபார ரீதியாக பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சி தொடங்க அனுகூலமான நாள். பிள்ளைகளோடு இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். சொத்துக்கள் வாங்கும் முயற்சியில் அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்ற நிலை ஏற்படும். கடகம். இன்று உத்தியோகத்தில் உங்கள் திறமையால் வளர்ச்சியடைவதற்கான வாய்ப்பு உருவாகும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் உதவிக்கரம் நீட்டுவர். திருமண முயற்சிகளில் அனுகூலமான பலன் உண்டாகும். வராத பழைய கடன் கைக்கு வந்து சேரும். சிம்மம். இன்று உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளால் மன உளைச்சல் உண்டாகலாம். படிப்பில் சற்று கவனம் குறையும். வேலையாட்களின் ஒத்துழைப்பால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கையாளும் பொருட்களில் கவனம் தேவை. எடுக்கும் முயற்சிகளில் அனுகூலம் உண்டாகும். கன்னி. இன்று நீங்கள் எதிலும் ஆர்வமின்றி செயல்படுவீர்கள். வண்டி வாகனங்களால் எதிர்பாராத செலவு ஏற்படலாம். வீட்டில் அமைதி குறையும். தொழில் வியாபாரத்தில் பணிபுரிபவர்களை அனுசரித்து சென்றால் முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்கள் உதவியாக இருப்பார்கள். கடன் ஓரளவு குறையும். துலாம். இன்று நீங்கள் எந்த செயலிலும் மன மகிழ்ச்சியுடன் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் வழியாக நல்ல செய்தி வந்து சேரும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். புதிய பொருட்சேர்க்கை உண்டாகும். விருச்சிகம். இன்று நீங்கள் ஆரோக்கிய ரீதியாக சற்று சோர்வுடன் காணப்படுவீர்கள். சுபகாரிய முயற்சிகளில் தாமதம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள் உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் தேவையற்ற பிரச்சனையை தவிர்க்கலாம். கவனமாக செயல்பட்டால் எதையும் சமாளிக்க முடியும். தனுசு. இன்று நீங்கள் எந்த காரியத்தையும் உற்சாகத்தோடு செய்வீர்கள். பிள்ளைகள் படிப்பு சம்பந்தமாக வெளியூர் செல்லும் வாய்ப்பு அமையும். தொழில் வளர்ச்சிக்காக மேற்கொள்ளும் முயற்சி நற்பலனை தரும். திருமண தடை விலகும். தெய்வ வழிபாட்டில் ஈடுபாடு அதிகரிக்கும். மகரம். இன்று குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் இருக்கும். ஆரோக்கிய பாதிப்புகள் மறைந்து சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. வேலையில் வருமானம் பெருகுவதற்கான வாய்ப்பு வந்து சேரும். பணவரவு சிறப்பாக இருக்கும். கும்பம். இன்று உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் சுப செலவு ஏற்படும். பிள்ளைகள் பொறுப்பட நடந்து கொள்வார்கள். உத்தியோகத்தில் சிலருக்கு இடமாற்றம் உண்டாகும். தொழில் சம்பந்தமான புதிய திட்டம் வெற்றிகரமாக நிறைவேறும். ஆரோக்கிய பாதிப்பு ஓரளவு குறையும்.
மீனம், இன்று உறவினர்களால் மனமகிழும் சம்பவம் நடைபெறும். உடல் ஆரோக்கியத்தில் இந்த பாதிப்பு விலகும். தொழில் ரீதியாக பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கும். பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சுபகாரியம் கைகூடும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.